வணக்கம் ஜெயன். இன்னைக்கு kerala மாநிலத்தில் இருக்கக்கூடிய wayanad மாவட்டம் அங்கே நடந்த ஒரு பேரிடர், இயற்கை பேரிடர் நினச்சி பார்க்கவே பதட்டப்படுத்தக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கு. எத்தனை பேர் இறந்தாங்கன்னு நமக்கு அஃபிஷியலாக தெரியல. கிட்டத்தட்ட 300 பேர் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது. நிறைய பேர் இன்னும் காணாமல் போயிருக்காங்க, தேடிட்டு இருக்காங்கன்ற மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு. அந்த ஆறு தன்னோட தன்மையை மாற்றிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கவே பதபதைப்பாக இருக்குது. பிஃபோர் ஆஃப்டர் பார்த்தோம்னா ஒரு ஒரு ஊரே காணாமல் போயிருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இந்த இயற்கை பேரிடர் காலங்களில் நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்ற போது நம்ம கடவுள் நோக்கி போவோம். இறை பிரார்த்தனை, இறை வழிபாடு அப்படின்றது நம்ம கோயிலுக்கு இதுக்கோ போவோம். அதே மாதிரியான சூழ்நிலைகளில் இந்திய இராணுவம் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது. இந்திய விமானப்படை, இந்திய கடற்படை இந்த இடத்துலையுமே அவங்க வந்து முழு மூச்சாக ரா பகலாக உட்காந்து அவங்க தங்கள் உயிரை பணயமாக வச்சு காப்பாற்றிட்டு இருக்காங்க. அந்த மக்களை நிறையா பேர் மீட்டெடுத்ததில் ஒரு மிகப்பெரிய பங்கு வந்து இராணுவத்துக்கு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். குறிப்பாக ஒரு 24 டன் எடை தாங்கக்கூடிய ஒரு பெய்லி பிரிட்ஜை 24 மணி நேரம் போட்டு சாதனை செய்ததெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் நம்மளோட டெலிகிராம் சேனல்லையும் நம்மளோட டீம் அதை பற்றி தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் எந்தெந்த படைப்பிரிவுகள் வந்திருக்கு, ஏன்னா இதை பற்றி யாருமே பேச மாட்டேன்றாங்க. நிச்சயமாக நம்ம பேசியே ஆகணும் இராணுவத்தோட பங்களிப்பு என்ன அப்படின்ட்டு. ஸோ kerala வை தலைமையகமாக கொண்ட ஒரு இராணுவ பிரிவு, ஒரு மேஜர் ஜெனரல் தலைமையில் இருக்கக்கூடியது. அவங்க ஃபுல்லாக வந்து இங்கே ரெஸ்கியூக்கு வந்திருக்காங்க. திருவனந்தபுரம் சேர்ந்த ஒரு infantry TA battalion, territorial army battalion 122 TA அப்படின்ற ஒரு மெட்ராஸ் ரெஜிமெண்டோட பெட்டாலியன் இது. அவங்க முழு மூச்சில் இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. மெட்ராஸ் இன்ஜினியரிங் குரூப் MEG பெங்களூரை தலைமையாக கொண்டது. அவங்க தான் அந்த பிரிட்ஜெல்லாம் கட்டினது. அவங்களும் மிகப்பெரிய ஒரு சேவை அங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. கொச்சினை சேர்ந்த நேவி, இந்தியாவோட கடற்படை ஒரு மிகப்பெரிய பங்காற்றிருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருந்து நம்மளுடைய விமானப்படை அங்கே ஒரு பெரிய பங்காற்றி இருக்கு. இது மாதிரி எல்லாருமே சேர்ந்து தான் இந்த மிக முக்கியமான தருணத்தில் இந்த இடத்துல மக்களை மீட்டெடுத்திருக்காங்க. இதில் இந்த 122 டெரிட்டோரியல் ஆர்மி அப்படின்ற ஒரு பெட்டாலியன், ஒரு மெட்ராஸ் டெரிட்டோரியல் பெட்டாலியன், அவங்களுடைய தலைமை அதிகாரி, செகண்ட் இன் கமாண்ட்னு சொல்லக்கூடிய இரண்டாவது நிலை தலைமை அதிகாரி கர்னல் விஸ்வநாதன் அவர்களுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷன் வந்து அங்கே பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். 30ஆம் தேதி அவங்களுக்கு வந்து அழைப்பு விடுக்கப்படுது, இந்த மாதிரி ஒரு இயற்கை பேரிடரில் பெரிய ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ காலையில் 8 மணிக்கு 2 அதிகாரிகள், 2 ஜூனியர் அதிகாரிகள், 40 வீரர்களோட அவங்களுடைய மெடிக்கல் அதிகாரி, மருத்துவ அதிகாரி, இவங்க எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. 8 மணிக்கு கிளம்புனவங்க 12 மணிக்கு அங்கே போய் சேர்ந்துடுறாங்க. ஹெலிகாப்டர்கள் மூலிமா அவங்க போய் இறங்குறாங்க. போய் இறங்கும்போது அவங்களுக்கு தேவையான அத்தனை உபகரணங்களும் ஒரு அந்த குறுகிய ஒரு டைம்குள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. தேவைப்படக்கூடிய ஹெலிகாப்டரில் எடுத்துகிட்டு போகக்கூடிய உபகரணங்களை மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. பிறகு அவங்க 2 டீமாக பிரிக்கிறாங்க.
சுபேதார் கிஜில் அப்படின்ற ஒருத்தர் அவருடைய தலைமையில் ஒரு டீமும், இன்னொன்று நாயப் சுபேதார் அனில்குமார் அவர்களுடைய தலைமையில் ஒரு டீமும், ரெண்டு டீமாக பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க கயிறுகள், ஏன்னா அதுதான் அவங்களால எடுத்துகிட்டு போக முடியுது, கயிறுகளை யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணி வீரர்கள் கடந்து உள்ளே போகிறதுக்கு கயிறுகள், அந்த கடுமையான காட்டாற்று வெள்ளம் போயிட்டு இருக்கு, அந்த இடுப்பில் அந்த கயிறு கட்டிக்கிட்டு ஒரு ஒருத்தராக ஒரு ஒரு ஸ்டெப்பாக உள்ளே வச்சு அவங்க வந்து இருவானிப்புலா அப்படின்ற அந்த ஆற்று இதை கடக்கிறாங்க. கடத்துட்டு இந்த இடத்துல தான் அந்த ஒரு பிரிட்ஜு ஒன்று ஏற்கனவே இருந்த பிரிட்ஜு வாஷ் அவுட் ஆகி போயிருந்தது. இப்போ அந்த இடத்துல உள்ளே போகும்போது, அந்த கிராமத்துக்கு உள்ளே போகும்போது நிவாரணப் பொருட்கள், உணவுப் பொருட்கள்லாம் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கேருந்து திரும்ப வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இறந்த சடலங்களை, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய சடலங்களை திரும்ப எடுத்து மீட் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து கரைக்கு இந்த பக்கம் ஆம்புலன்ஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த நடவடிக்கை அப்படின்றது தொடர்ந்து 2 நாளாக போயிட்டு இருக்கு. அங்கே வந்து முண்டக்கை அப்படின்ற கிராமம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த பக்கமும் தண்ணி இந்த பக்கம் தண்ணி அவங்க நடுவில் மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான உணவு, மருந்து மற்றும் தண்ணீர் போன்ற அத்தியாவசிய தேவைகளை கொண்டு போய் அவங்க சேர்க்கிறாங்க. ரெண்டாவது டீம் நாயப் சுபேதார் அனில்குமார் அவர்கள் தலைமையில் ஒரு டீம் வந்து போகுது. இவங்க பார்த்தீங்கன்னா டைரக்டா இந்த ஆற்றுக்கு போகாம மலைப்பகுதிகள் மேலே ஏறி அந்த மலையை வேற விதமா சைட்ல இருந்து அப்ரோச் பண்ணி ஒரு 4 கிலோமீட்டர் அந்த எந்த இடத்துல நிலச்சரிவு ஏற்படுத்துச்சோ அந்த இடத்தையே வந்து தைரியமா கிராஸ் பண்ணி, மிகப்பெரிய ஆபத்துங்க, நான் வந்து சொல்ல முடியாது, நம்ம ப்ராக்டிக்கலாக அங்கே இருந்து பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரியான ஒரு இது பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு முண்டக்கைக்கு பக்கத்துல chooralmala அப்படின்ற ஒரு இடம், இந்த இடம் தான் கட் ஆஃப் ஆயிருச்சு. இது வந்து யாருமே போய் ரீச்சே பண்ண முடியல. அங்கே இருக்கக்கூடிய மாநில அதிகாரிகளோ இல்லை காவல்துறையோ யாருமே போய் ரீச் பண்ண முடியல. இவங்க தான் போனாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய முண்டக்கையிலிருந்து, அதாவது இந்த சூரல்மாலாவிலிருந்து முண்டக்கை, இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி இவங்க மலைக்கு மேலே ஏறி அந்த landslide நடந்த இடத்த கிராஸ் பண்ணி உள்ளே போய் அங்கே 2 டீமும் சொல்லி கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணி 200 பேர் அங்கேருந்து காப்பாற்றிருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு 2-3 நாள் அவங்க உயிரோட இருப்போமா இல்லையான்னு தெரியாமல் இருந்த அந்த கிராமத்து மக்கள் 200 பேரை நம்மளுடைய இன்ஃபென்ட்ரி பெட்டாலியன் 122வது இன்ஃபென்ட்ரி பெட்டாலியன் TA battalion வந்து மீட்டெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேர் வயது மூத்தவர்கள், உடம்புக்கு முடியாதவங்க, அதுக்கப்புறம் வந்து சின்ன குழந்தைங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு தாய் தன் பிள்ளை எப்படி அரவணைப்பாலோ அதே மாதிரி தோளில் தூக்கிக்கிட்டு நெஞ்சில் தூக்கிக்கிட்டு அந்த வெயிட்டையும் தூக்கிக்கிட்டு அவங்களோட இதையும் பார்க்காம இது பண்ணிருக்காங்க. இதில் பல வீரர்களுக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. நான் வந்து ஒரு வீரர்கிட்ட அங்கே ஒரு ஃபோனில் மெசேஜ் பண்ணக்கூடிய தருணம் கிடைச்சது. அவர் வந்து அனுப்பும்போது என்ன யூனிஃபார்மை கழட்டி பார்த்தா தான் தெரியும் எந்த இடத்துல எவ்வளோ கீறல் விழுந்திருக்கு, எவ்வளோ காயம் இருக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்றாரு. இந்திய இராணுவத்தோடைய உண்மையான அந்த ஸ்பிரிட் அப்படின்றது, அந்த தேசப்பற்று அப்படின்றது, தேசத்தை தன்னை தாயை விட அதிகமாக மதிக்கக்கூடிய அந்த தருணம் அப்படின்றத நீங்கள் இந்த ஒரு வார்த்தையில புரிஞ்சுக்கலாம். யூனிஃபார்மை கழட்டி பார்த்தா தான் எனக்கு காயங்கள் உள்ள இருக்கிறதெல்லாம் தெரியும், அது தெரிய வேண்டாம், அது அப்புறம் போய் பார்த்துக்கலாம், இங்கே இருக்க மக்களோட உயிரை காப்பாற்றணுன்றது எங்களோட ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி கிட்டத்தட்ட 20 சடலங்களை வந்து மீட்டெடுக்கிறாங்க. அதில் ஈலா ரிசார்ட், வனராணி ரிசார்ட், இது ரெண்டு முக்கியமான இடம். அந்த இடத்துல தான் வந்து ஒரு பிரிட்ஜு, சின்ன பிரிட்ஜ் ஒன்று, மேக் ஷிஃப்ட் பிரிட்ஜை ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி, ஒரு சின்ன பிரிட்ஜுனா வண்டி போகிற அளவுக்கு கிடையாது, மக்கள் நடக்கிற அளவுக்கான ஒரு bridge. Ela resort and Vanavani resort, இந்த ரெண்டு இடத்துல தான் போய் அந்த பிரிட்ஜை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அங்கே மனித சங்கிலி அமைச்சு, ஒருத்தவங்க வந்து மனித சங்கிலி அமைச்சு 19 அங்கே இருக்கக்கூடிய மக்களை, 19 பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுக்கிறாங்க. இதுவுமே ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஒரு ஆப்ரேஷன். ஏன்னா அவங்க எல்லாமே காட்டு பகுதியில் இருக்காங்க. அதுக்குண்டான காணொலிகள் வந்து நமக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தா நமக்கு வந்து அஃபிஷியல் சேனலில் கிடைச்சிருந்தா நம்ம எடுத்து போட்டு காமிச்சிருக்கலாம். அதன் பிறகு 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 60 வீரர்கள், 4 அதிகாரிகள், 5 ஜூனியர் அதிகாரிகள், அவங்களுடைய கமாண்டிங் ஆஃபீஸர், தலைமை அதிகாரி எல்லாருமே wayanad டில் தான் இருக்கிறாங்க. இருந்துட்டு எங்கெங்கெல்லாம் அங்கே அவங்களுக்கு போலீஸோடைய கால் வருதோ, எங்கெங்கெல்லாம் உள்ள இது வருதோ அங்கெங்கெல்லாம் போய் மக்களை மீட் எடுத்துட்டு இருக்காங்க. இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் வாட்ஸ்அப் சேனலில் போட்டிருந்தோம். அதில் ஒரு 4 பேர், 2 ஆண்கள் 2 பெண்கள், அந்த வீடு முழுவதும் ஃபுல்லாக நிலத்துக்கு பூமி கீழே புதஞ்சிருக்கு. அந்த இடத்துல ஒரு முனகல் குரல் கேட்டு அதை மொத்தத்தையும் கிளியர் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள மண் சரியாத அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பாக பார்த்து அவங்கள மீட்டெடுத்து அவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு, அதாவது நீங்கள் அரசு பணி அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. அரசு பணியாக இருந்தாலுமே நான் பல நிவாரணங்கள்ல நான் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. 2015 சென்னை ஃப்ளட்ஸ்லாம் வந்து நம்ம இறங்கி இப்போ நம்ம டீமோட போயிருக்கோம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோக்காக மட்டும் வேலை செய்யக்கூடிய ஆட்களை நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். அரசு அதிகாரிகளே போக போக தயங்குவாங்க. சாக்கடை இருக்கும், அவங்க கழிவு நீரெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். ஆனால் இந்திய இராணுவத்தோடைய ஒரு பண்பு மட்டும் நான் வந்து தலையாய பண்பு மட்டும் நான் இன்னைக்கும் நான் அந்த ஒரு நிறுவனத்துல இருந்த ஒரு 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 கடமைப்பட்டிருக்கேன்னு தான் சொல்லுவேன். கடவுளோட ஒரு ஆசீர்வாதம் தான் நான் சொல்லுவேன். கடவுளோட அருள் எனக்கு இருக்கு அப்படின்றத சொல்லுவேன். ஏன்னா எங்கேயுமே தன்னலம் அப்படின்றது நீங்க ஒண்ணுமே பார்க்க முடியாது. நான் பல வீரர்கள் கிட்ட நம்ம அவங்கெல்லாம் முடிச்சு ரிட்டையர் ஆகி வரும்போது அவங்க பேட்டி எடுத்து நம்ம போடுவோம். முடிஞ்ச அஃபிஷியலாக இப்போ அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு இப்பயே பேட்டி எடுக்க முடிஞ்சா கூட நம்ம எடுத்து போடலாம். பட் அவங்களுடைய அந்த பணி இப்போ லெப்டினன்ட் கர்னல் விஸ்வநாதன் அவர்களாக இருக்கட்டும், அவருடைய டீமாக இருக்கட்டும், எங்கேயுமே வந்து அவங்க எங்க இருந்தா அவங்களோட எங்களுக்கு உடம்பு வலிக்குது, எங்களுக்கு வந்து படுக்கிறதுக்கு இடம் கிடையாது, எங்களுக்கு இங்க அட்டைகள், ரத்த அட்டை உறிஞ்சக்கூடிய அட்டைகள் எங்களை கடிச்சிக்கிட்டு இருக்கு, கை கால் எங்களுக்கு அடிபட்டு இருக்கு, எங்கேயுமே அந்த பேச்செல்லாம் கிடையாது. இவ்வளோ பேரை நாங்கள் மீட்டெடுத்தோம், நாங்கள் இவ்வளோ பேரை இது பண்ணோம், இவ்வளோ பேரை இது மீட்டெடுத்திருக்கோம், இங்கே 2 குழந்தைங்களை மீட்டெடுத்திருக்கோம், அங்கே உயிருக்கு தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு 4 கால் வாயில்லாத ஜீவன் ஒரு நாயை கூட நாங்கள் மீட்டெடுத்தோம்னு சொல்லி அதுலதான் அவங்க பெருமிதமா பேசிட்டு இருக்காங்களே தவிர எனக்கு இது இல்லை அப்படின்றது மாதிரியான இது எங்கேயுமே கிடையாது. அங்கே அந்த மாதிரி பேச்சே கிடையாது.
ஸோ ஒரு தன்னலமற்று இந்தியாவில் எங்கே இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, ஒரு குழந்தை போய் போர்வெல்ல விழுந்தாலும் சரி, உங்களுடைய இராணுவம் என்றைக்குமே உங்களுக்கு ஆபத்தானவனா இருந்து காப்பாத்திட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இது. இப்போ அந்த மக்கள் இயல்பு நிலைக்கு சீக்கிரம் வரணும். இந்த காயம் வந்து ஆறுறதுக்கு எத்தனை வருட காலம் ஆகும் தெரியாது. பட் நம்மளுடைய ப்ரொஃபஸர் முத்கில் ரிப்போர்ட் இதை பற்றி ஏற்கனவே 10 வருஷம் முன்னாடியே சொன்னார். மேற்கு தொடர்ச்சி மலையுடைய சென்சிட்டிவிட்டி என்ன, எந்த அளவுக்கு பில்டிங்காக நம்ம அனுமதி கொடுக்கணும், எனக்கு எப்படிலாம் அதை பாதுகாக்கணும்னு சொல்லி 2 கமிட்டி ரிப்போர்ட் இருக்கு. அந்த 2 கமிட்டி ரிப்போர்ட்டோடைய செயல்முறை என்ன ஆச்சு, அதை யார் செயல்படுத்தினாங்க, ஏன் செயல்படுத்தலை, எந்த கேள்விக்குமே இப்போ பதில் கிடையாது. இதே மாதிரி நம்ம வந்து ஒரு 10 நாள் கழிச்சு வேற ஒரு தலைப்பு செய்தியை நோக்கி நம்ம நகர்ந்து போயிடுவோம். திரும்ப நம்ம வயநாடுன்றது அடுத்த முறை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுனா தான் நமக்கு ஞாபகம் வரும். அப்போ நம்ம திரும்பவும் இதை பற்றி பேசுவோம். இங்கே இயற்கை பேரிடர் ஆச்சு, இது ஏன் நடக்கலை? அது மாதிரியான இப்போ சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலராகவே நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆட்சிகள் மாறும், எல்லாமே மாறிட்டு இருக்கும். அந்த அடிப்படை கட்டமைப்பில் நமக்கு தெரியும், இவ்வளோ 1.5 கோடி பேர் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய இந்த இடத்துல நீங்கள் 100% பண்ண முடியாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் இருக்கக்கூடிய நீர் வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து என்னுடைய நண்பர்கள்லாம் ஃபோட்டோ அனுப்புகிறாங்க, மலைகள் உடைக்கப்பட்டுட்டு இருக்கு. இது எப்படி நம்ம இயற்கை பேரிடர்னு சொல்றதே அந்த வார்த்தையே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நேற்று ஒரு கட்டுரை நான் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் என்ன போட்டிருந்தாங்கன்னா, நதிக்கு வந்து ஞாபக சக்தி இருக்கு, ஒரு நதிக்கோ ஒரு ஆற்றுக்கோ ஞாபக சக்தி இருக்கு, அதோட ஒரிஜினல் பாதை எதுவோ, அதோட உண்மையான பாதை எதுவோ அதை தேடி கண்டுபிடிச்சு அந்த பாதையை மீட்டெடுத்துரும் அப்படின்றதான் அதுதான் இங்கே நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு இந்த சப்ஜெக்ட்ல எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு வல்லுநர் வந்து அது பேட்டி கொடுத்திருந்தார் ஒரு நியூஸ் ஏஜென்சிக்கு. உண்மை அதுதான். நமக்கு அதுல பெரிய அறிவு இல்லாட்டியும் அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை எடுக்கணும். அந்த நதியோடைய பாதை எதுவோ அந்த பாதையை மறிச்சு நம்ம ஏதாவது ஒரு கட்டுறோம், ஏதோ ஒரு பில்டிங் பண்றோம், ஏதோ ஒன்று பண்றோம்னா அந்த பாதையை மறிச்சு சைட்ல போயிட்டு இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் அந்த பாதையை வந்து மீட்டெடுத்துரும் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு முக்கியம், நம்ம சங்க காலத்திலேயே நம்ம தமிழர் பெருமையை இவ்வளோ பெருமை பேசக்கூடிய நாம அவங்க வந்து நீர்நிலைகளுக்கு கொடுத்த மரியாதையை இன்னி வரைக்கும் நம்ம கொடுக்கல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ரொம்ப கஷ்டமா இருக்கும். இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா நீர்நிலைகளுக்கு பக்கத்துல போய் சிறுநீர் கழிக்கிறது, பாட்டில தூக்கி உடச்சி போடுறது, பிளாஸ்டிக் போடுறதுல ஆரம்பிச்சு நம்மளோட சுய ஒழுக்கம், அரசாங்கத்தை நம்ம அப்புறமா பிளேம் பண்ணலாம், அது வேற விஷயம். நம்மளோட சுய ஒழுக்கமே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சுய ஒழுக்கம் இந்த மாதிரியான நீர்நிலைகளை பாதுகாக்காம அதை அழிச்சிட்டு ஏதோ ஒரு வகையில நம்ம வந்து அழிச்சிட்டு அதன் பிறகு தமிழர் பெருமை பேசுறதுல எனக்கு என்னமோ உடன்பாடு இல்லை. இந்த மக்கள் சீக்கிரம் மீண்டு வரணும். இந்த உயிர் சேதங்கள் இதுக்கு மேலேயாவது தடுக்கப்படணும். அதுக்கு மக்களாகிய நாம் இதை வந்து ப்ரையாரிட்டி எடுக்கிற வரைக்கும் இந்த காட்சிகள் மாறப்போவதில்லை என்றுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நிதர்சனமான வருத்தமான உண்மை. இதில் இயற்கை பேரிடரில் வேலை செய்த அனைத்து காவல்துறையினருக்கும் சரி, அங்கே இருக்கக்கூடிய முப்படைகளுடைய இராணுவத்தினர், அதிகாரிகள், வீரர்கள், NDRF மற்றும் தன்னார்வலர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய சல்யூட்டோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.